ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பெல் ஐக்கான் ஆல்ல வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, big game big deals save up to eighty percentage ஆஃபரில் என்னென்ன கேம்ஸ் எல்லாம் PlayStation Storeல இப்போதைக்கு போயிட்டுருக்குன்றதை நம்ம இந்த ஆஃபர் மூலிமா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கேம்ஸை நல்ல நல்ல ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஆஃபர்லாம் வரும்போது நீங்கள் கேமை பிக் பண்ணிக்கிறது நல்ல விஷயம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் போய் நீங்கள் என்னோட பேக் வீடியோஸில் பார்த்துக்கலாம். நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஓகே, இதில் வந்து பிக் கேம் பிக் டீல்ஸ் ஓகேங்களா. இதோட ஹெட்லைன் இதுதான். இதில் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் அசாசின்ஸ் கிரீட் மிராஜ்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு P S four and P S five பண்டலாகவே கொடுக்குறாங்க. இந்த P S four and P S five பண்டல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட் இந்த கேமை மட்டும் ஒரு டைம் பை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் பிஎஸ் ஃபோர்லேயும் ப்ளே பண்ணிக்க முடியும், பிஎஸ் ஃபைவ்லேயும் நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்க முடியும். பிஎஸ் ஃபைவ்ல நம்ம ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு சில பிஎஸ் ஃபோர் கேமை நம்ம அப்கிரேட் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொண்டு வருவாங்க. பட் அது இல்லாமல் இது வந்து சேமாகவே ரெண்டுமே செப்பரேட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கிடைக்கிது. உண்மையிலே இது ஒருத்தான கேம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு eight to nine hours play பண்ணுற மாதிரி வரும். இது வந்து உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் கேம் தான், உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வே அவுட்டு. இந்த வே அவுட்டுன்ற கேம் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு செம்ம ஒர்த்து. இது வந்து எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பிளேயர் வந்து ஸ்ப்ளிட் ஸ்க்ரீனில் விளாடணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மல்டி பிளேயரில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கேமு. ஜெயிலிருந்து எஸ்கேப் ஆகிற மாதிரி ஒரு கேம் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த Call of Duty Black Ops த்ரீன்றது கொஞ்சம் மொக்கையாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், வேண்டாம் விட்டுருங்க. அடுத்து பாருங்களேன், மெட்டல் கியர் சாலிடு போட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு மாஸ்டர் கலெக்ஷன் சொல்லி போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த கேம் ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து தான். பட் ஏழ்நூறுவா எட்நூறுரூவா கிட்ட அதிகமாக இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேம் வந்து நமக்கு பிஎஸ் ஃபைவ் அண்ட் பிஎஸ் ஃபோரில் ப்ளே பண்ணுற மாதிரி கொடுக்குறாங்க. பெஸ்ட்டு தான், இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் கேம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனால் கிராஃபிக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பிஎஸ் ஃபோரில் நமக்கு எப்படி கிடைச்சதோ அதே மாதிரியான தௌசண்ட் எயிட்டி பி கிராஃபிக்ஸை நம்ம ஃபோர் கேல விளாண்டா எப்படி கிடைக்கும், ஓரளவுக்கு கிளாரிட்டியாக கிடைக்குமே தவிர பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காதுன்றேன் நான். இது நல்ல கேம் தான், பட் இருந்தாலும் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி கூட நம்ம நல்ல ஆஃபர் போடும்போது வாங்கிக்கலாம். ஓகேங்களா, இந்த மாதிரியான கேம்லாம் நல்ல நல்ல ஆஃபரில் வரும். அடுத்து அசாசின்ஸ் கிரீட் மிராஜ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு பிஎஸ் ஃபோர் அண்ட் பிஎஸ் ஃபைவ்ல விளாடுற மாதிரி மாஸ்டர் அசாசின் எடிஷன் பண்டல்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது ஸ்டாண்டர்ட் எடிஷன், நம்ம ஸ்டாண்டர்டே வாங்கிக்கலாம், இது ரேட் அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூசைட் ஸ்குவாட் போட்டிருக்காங்க. சூசைட் ஸ்குவாட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூ மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. ப்ரீமியம் எடிஷனே போட்டிருக்காங்க. சூசைட் ஸ்குவாடு யாருக்காவது பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா ப்ளே பண்ணுங்கள். பட் இது வந்து நிறைய பேத்துக்கு பிடிக்காத ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜஸ்டிஸில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே வந்து போட்டு தள்ளுற மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அதனால நிறைய பேத்துக்கு பிடிக்கல. பட் விஷுவலாக நல்லாயிருக்கும். ஓப்பன் வேர்ல்டு கேம்னால உங்களுக்கு ரொம்ப பிடிக்கவும் வாய்ப்பு இருக்குது. பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் அட்ராக்ட் பண்ணலை. வேணும்னா விளாண்டுக்குங்க. அதாவது ரிப்பீட்டடாக விளாடுறதுக்கு இது வந்து நான் எலிஜிபிள் கேம் தான். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. Call of Duty Modern Warfare two இது வந்து ரீமாஸ்டர் பண்ணது. ஓகேங்களா, வேறு ஜஸ்ட்டு வெறும் கேம்பைன் மட்டும்தான் இருக்கும். நான் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணப்போ ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பட் இப்போ எப்படி ரேட்டுன்னு தெரியல. பட் இது வந்து நல்ல கேம் தான். ஆனால் ரொம்ப பெருசாக எதிர்பார்க்காதீங்க.
கால் ஆஃப் டியூட்டி கேமில் என்ன இருக்கும், ஒவ்வொரு ஸ்டேஜாக கொடுப்பாங்க, நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரு eight to nine hours play பண்ணுற மாதிரி ஒரு குட்டி கேமாக இருக்கும். அவ்வளோதான் இதில் இருக்குது. ஜஸ்ட்டு கேம்பெயின் மட்டும்தான், மல்டிப்ளேயர்லாம் தயவு செய்து வாங்கிறாதீங்க, மல்டிப்ளேயர் கிடையாது இதில். அடுத்து Call of Duty Cold War, இது வந்து மல்டிப்ளேயர் இருக்குது. இது ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு பிஎஸ் ஃபோர்லேயும் விளாண்டுக்கலாம், பிஎஸ் ஃபைவ்லேயும் விளாண்டுக்கலாம் மாதிரியான ஒரு கேம் தான் அது. ரொம்ப ஒர்த்தான கேமு, ட்ரை பண்ணுங்கள், நல்ல கேமு. அடுத்து அன்சார்ட்டடுங்க. இது ரொம்பவே செம்மையான கேமு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த Legacy of the Thieves collection சொல்லி கொடுக்குறாங்க. அன்சார்ட்டட் ஃபோரும் அன்சார்ட்டட் ஃபைவும் சேர்ந்தே உங்களுக்கு ஒரே பண்டலாக கிடைக்கும். இது வந்து பிஎஸ் ஃபைவ்ல வந்து பார்த்திங்கன்னா ரீமஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரீமஸ்டர் பண்ணால் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா பிஎஸ் ஃபோர்லேயே கிட்டத்தட்ட கிராஃபிக்ஸில் சூப்பரான கேம் இது. அதே வந்து பார்த்திங்கன்னா ரீமஸ்டர் பண்ணி நமக்கு பிஎஸ் ஃபைவ்ல கொடுக்கும்போது ஓவராலாக ஒரு நல்ல கிராஃபிக்ஸ் கிடைக்கும். ஃபோர் கேல நம்மளால் நல்லா ப்ளே பண்ண முடியும். கேம் பிளேன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ட்ரெஷர் தான் அது. டாம் ரைடர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த மாதிரியான கேம் கான்செப்ட் தான் அது. பட் இது கொஞ்சம் நேத்தன் ட்ரேக்குன்றது ரொம்பவே ஒரு லீகசியான ஒரு கேம் தான் அது. ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இந்த நேத்தன் ட்ரேக்கோட இந்த அன்சார்ட்டட் கலெக்ஷன் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். பிஎஸ் த்ரீலேயே அவைலபிலிட்டி இருக்குது, ரொம்ப நல்ல கேம்ஸ். அடுத்து Call of Duty Modern Warfare. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு இப்போ தாங்க குறைஞ்சிட்டே வருது. இது ரொம்ப நல்ல கேமுங்க, ட்ரை பண்ணுங்கள். கேம்பைன் மோடு இருக்குது, மல்டிப்ளேயர் மோடு இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயே வார் ஜோன் ஒரு மோடு இருக்குது. பட் அது மட்டுமே ஒரு நூறுலேருந்து நூற்றி பத்து ஜிபி கிட்ட டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. பட் இதில் என்ன ஒரு அட்வான்டேஜஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, வார் ஜோன் விளாட்றப்ப நமக்கு வந்து பிஎஸ் ப்ளஸ் மெம்பர்ஷிப்ன்றது தேவைப்படாது. பிஎஸ் ப்ளஸ் மெம்பர்ஷிப் இல்லாமல் விளாடக்கூடிய ஒரு multiplayer game, best game. PUBG மாதிரி தான் அந்த நூறு பேர் வந்து இறங்கிருப்பாங்க, அவங்கள வந்து போட்டு தள்ளிட்டு நம்ம வந்து தனியாக இருந்து போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் கான்செப்ட்டு. பட் நிறையா வந்து லூட் எடுக்கிற மாதிரி நிறையா வந்து பார்த்திங்கன்னா டஃப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் விளாடும் போது ஒரே ஒரு தடவை மட்டும் ஃபஸ்ட் ப்ளேஸ் வந்திருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் விளாண்டதில்லை. ஏன்னா இந்த மாதிரி கேம்ஸை எனக்கு கொஞ்சம் அந்தளவுக்கு அட்ராக்ட் பண்ணாது. பட் கேம்பைன் மோடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிராஷ் பண்டிகோட்டும் அடுத்து ஸ்பைரோ ரீஇக்னேட் ட்ரையாலஜியும் இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு வந்து ஒரே பேக்காக கொடுத்துருக்காங்க. இல்லை ஆல்ரெடி என்கிட்ட வந்து இந்த கிராஷ் பண்டிகோட்டு மட்டும் இருக்குது, பட் எனக்கு ஸ்பைரோ ரீஇக்னேட் ட்ரையாலஜி மட்டும் வேணும் தனியாக நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபரில் எட்நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். என்னடா இந்த ட்ரையாலஜி பேக் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு மூணு கேம் வந்துடும். ஒரு கேம் கிடையாது, மூணு கேம் வரும். கண்டினியூஸாக ஒன் டூ த்ரீன்னு சொல்லி மூணு கேம் வந்துடும். மூணு சேர்த்தனால தான் ட்ரையாலஜி. இப்போ எப்படி நமக்கு ஹாரி பாட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டூ எயிட் இந்த மாதிரி வருது, அதனால் அது ஒரு ட்ரையாலஜின்றோம்ல, அந்த மாதிரி தான் இதுவும். இது வந்து பாருங்களேன், Spyro Reignited Trilogy plus Crash Bandicoot. இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். அந்த ஸ்பைரோ கிராஷெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சின்ன வயசில் மெமரிஸை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரியான கேம் தான் அது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிஎஸ் ஒன்லேருந்தே இந்த கிராஷ் பண்டிகோட்டுன்றது இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரேச்சட் கிளாங்க்கு. ரேச்சட் கிளாங்க்கு ரேட் அதிகமாக இருக்குது, விட்டுறலாம். அதே மாதிரி நிறைய பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜுராசிக் வேர்ல்டுன்றது நம்ம ஜுராசிக்கை வச்சு அட்டாக் பண்ணிட்டு ஃபைட் பண்ணுற மாதிரியான இருக்குமான்னு சொல்லி கேட்டிங்க. அந்த மாதிரி இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி நீங்கள் தான் அந்த வேர்ல்டவே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி, அதாவது அந்த ஜுராசிக் வேர்ல்டுன்றதை நீங்கள் தான் வந்து ஃபுல்லாகவே ஸ்ட்ரக்சர்லேருந்து எல்லாத்தையுமே நீங்கள் தான் வந்து க்ரியேட் பண்ணணும். அந்த டைனோசர்ஸ்க்கு ஃபுட்டு கொடுக்குறது, டைமிங் போய் எல்லாம் பார்க்குறது, பார்க்கு இந்த மாதிரி கேம்லாம் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி தான் வரும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, இந்த ஃபைட்டிங் ஆக்ஷன் அட்வென்ச்சர் நினைக்கிறவங்க இந்த மாதிரி கேம் போகாதீங்க. நிறைய பேர் வந்து இந்த சர்வைவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம எவல்யூஷன் பண்ணுற மாதிரி, அந்த ரெவல்யூஷன் எவல்யூஷன் கேள்விப்பட்டிருக்கோம் அந்த மாதிரி. கால் ஆஃப் டியூட்டி வேன்கார்டு வேண்டாங்க. வேன்கார்டு ரொம்ப முக்கியமான கேமு. ஜஸ்ட் மல்டிப்ளேயர்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேம் இது. நான் விளாண்டு பார்த்தேன், எனக்கு பிடிக்கவே இல்லை. கேசட்டை தான் நான் வாங்கினேன், கொடுத்துட்டேன் நான் அதுக்கப்புறம். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட் ஈவில் ஃபைவ் போட்டிருக்காங்க. நானூற்றி பதினாறு ரூபாய்க்கு உண்மையிலேயே ஒர்த்து இந்த கேமு, ரொம்ப ரொம்ப ஒர்த்து. ட்ரை பண்ணுங்கள், நல்ல கேமு. ரெசிடென்ட் ஈவில் எல்லாம் இருக்கக்கூடிய எல்லா கேம்ஸுமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். Mortal Kombat classic M K movie skin pack கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கின் பேக்லாம் வாங்காதீங்க, விட்டுருங்க. தயவு செய்து ஸ்கின் பேக்கு ஆட் ஆன் பேக்லாம் மார்டல் காம்பட்டில் ஒர்த்து கிடையாது, வாங்காதீங்க. நான் உங்களுக்கு எப்படி சொல்கிறேன் வாங்குறதுன்ற ஒரு ஐடியா கொடுக்குறேன். இதில் வந்து பாருங்களேன், மார்டல் காம்பட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் ஃபைட் பண்டல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து இன்ஜஸ்டிஸ் டூன்னு சொல்லிட்டு ஒரு கேமும் சேர்ந்து ஆட் ஆகி வருது. அது லெஜெண்டரி எடிஷன். ஓகேங்களா? நீங்கள் வாங்கும் போது மார்டல் காம்பட் லெவன் அல்டிமேட் எடிஷனும் இன்ஜஸ்டிஸ் டூ லெஜெண்டரி எடிஷனும் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். இல்லைனா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய் கிட்ட வரும்னு வச்சுக்கோங்க. பட் அதே நம்ம வந்து இந்த ரெண்டு பேக்குமே சேர்த்து வாங்கும்போது எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு தாங்க வருது. ரொம்பவே ஒர்த்து. இதில் பிஎஸ் ஃபைவ்லையும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், பிஎஸ் ஃபோர்லேயும் ப்ளே பண்ணிக்கலாம். நல்ல கிராஃபிக்ஸில் பிஎஸ் ஃபைவ்ல ப்ளே பண்ணலாம், தௌசண்ட் எயிட்டி பியில் பிஎஸ் ஃபோரில் ப்ளே பண்ணலாம். ஓகேங்களா? ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு ஆஃபர், நல்ல ஆஃபர் இது. இதிலே பாருங்களேன், மார்டல் காம்பட் லெவன் அல்டிமேட்னு சொல்லிட்டு ஜஸ்ட் இந்த ஒரு கேம் மட்டுமே எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. ஆனால் இங்கே பாருங்கள், ரெண்டு கேம் சேர்த்து எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. ரொம்ப நல்ல ஆஃபருங்க. இந்த கேமை பிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு கேம் சேர்த்து நல்ல ஆஃபர். இதெல்லாம் ஜஸ்ட் ஆட் ஆனுங்க. நீங்கள் இதை மட்டும் வாங்க வேண்டாம். வாங்குறப்ப நீங்கள் மார்டல் காம்பட் அல்டிமேட்டாக வாங்கிட்டீங்கன்னா எல்லாமே சேர்ந்தே வந்துடும். ஓகேங்களா? ஷங்ஷூன்னு சொல்லி ஒருத்தன் இருப்பான் பார்த்தீங்களா வெளில, எல்லா இவங்கள இப்போ ரெயின், சங்ஷூனு, ஷோகான் எல்லாமே வந்து சேர்ந்தே உங்களுக்கு இந்த அல்டிமேட் எடிஷனில் வந்துடும். அதனால் தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எனக்கே பாருங்கள், நல்லா பாருங்கள், பர்ச்சேஸ்ன்னு ஆப்ஷன் காமிக்குதா? இது நீங்கள் அது அல்டிமேட் எடிஷன் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அதில் ஆஃப்டர் மவுத் எக்ஸ்பேண்டிசம்னு சொல்லிட்டு ஒரு பேக் வரும். அடுத்து அசாசின்ஸ் கிரீடு எஸ்இஓ கலெக்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு மூணு கேம் கிடைக்கும். அசாசின்ஸ் கிரீடு கேமில் இதில் மூணு கேமே சேர்த்து இந்த ரேட்டு கிடைக்கிறது ரொம்ப ஒர்த்து. ட்ரை பண்ணுங்கள், நல்ல கேமு. அடுத்து ரெசிடென்ட் ஈவில் சிக்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாலஜி பேக்காகவும் கிடச்சிது, இப்போ தனித்தனியாகவும் இருக்குது. சரி, அறுநூற்றி அறுபத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கினேன்னு நினைக்கிறேன். பட் இப்போ ரேட்டு தெரியல, கண்டிப்பாக அவ்வளோ ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இது உண்மையிலே ஒர்த்தான கேமு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் க்ரை ஃபைவ். இது வந்து ஃபார் க்ரை ஃபைவ்ல நீங்கள் வாங்குறப்ப கோல்டு எடிஷனாக ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் வரக்கூடிய எல்லா ஸ்கின்னு, கன் பேக்ஸ்லாம் நிறையாவே கொடுத்துருப்பாங்க. இந்த கேமை நீங்கள் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அன்லிமிட்டடான புல்லட் தேவைப்படும். அது இந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு எடிஷனை வாங்கும்போது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து Ghost Recon break point. Break point வாங்கும்போது நீங்கள் எந்த எடிஷன் வேணால் வாங்கிக்கலாம். ஆனால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது அப்படின்னா தயவு செய்து வாங்காதீங்க. ஏன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே நீங்கள் வாங்கினாலே ஃபுல் கேமே உங்களுக்கு விளையாட முடியும். இது வந்து மல்டிப்ளேயராக விளாண்டுக்கலாம், கேம்பெயின் கூட விளாண்டுக்கலாம். மிஷின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்டே கிடையாது. ரொம்ப ரொம்ப பெரிய மிஷினாக கொடுப்பாங்க. அது இல்லாமல் கேம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நாலு பிளேயரை வந்து கைட் பண்ணி போகிறது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள், நல்லா கேம்.
அடுத்து அசாசின்ஸ் க்ரீடு பிளாக் ஃப்ளாகுங்க. இது வந்து ரீமாஸ்டரில் ரீமேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா பிளாக் ஃப்ளாகை பற்றி எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா தாராளமாக அதை வாங்கிக்கிங்க. ரொம்ப பெஸ்ட்டான கேமு. அசாசின்ஸ் க்ரீட்லேயே இந்த பைரேட் கேம்னா இந்த கேமு பெஸ்ட்டான கேமு. அடுத்து பாருங்கள் டாம் ரைடரு. இது டெஃபினட்டிவ் சர்வைவல் ட்ரையாலஜிங்க. அதாவது மூணு கேம் சேர்ந்து வந்துடும். ஒன்று டாம் ரைடரு, அடுத்து Rise of the Tomb Raider, அடுத்து Shadow of the Tomb Raider. இது மூணுமே சேர்த்து உங்களுக்கு ஒரே ட்ரையாலஜி பேக்காக வரும். ஆயிரத்தி நாற்பத்தொம்பது ரூபா மட்டும் பே பண்ணிங்கன்னா அந்த மூணு கேமுமே நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுத்து வாங்குற கேமை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா ஒர்த்து தான். ஆனால் ஒரு டயத்தில் இது வந்து எபிக் ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ட்ரையாலஜியாகவே ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. அப்போ எத்தனை பேர் வாங்கினீங்கன்னு தெரியல. யாருக்காவது பிஎஸ் ஃபோரில் தேவைப்படுது, பிஎஸ் ஃபைவ்ல தேவைப்படுதுன்னா அதை விளாண்டுக்குங்க. பட் இது வந்து பிஎஸ் ஃபோர் எடிஷன் மட்டும்தான் இருக்குது. பிஎஸ் ஃபைவ்ல ரீமாஸ்டர் பண்ணலை. ஆனால் நல்லாயிருக்கும், கிராஃபிக்ஸு எதில் விளாண்டாலும் சூப்பராக இருக்கும். அடுத்து ஃபார் க்ரை ஃபோருங்க. இது வாங்குறப்ப நீங்கள் வந்து கோல்டு எடிஷன் ட்ரை பண்ணலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம இந்தியன் கல்ச்சரில் நடக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பிஎஸ் ஃபோரில் விளாண்டிங்கன்னா உங்களுக்கு கிராஃபிக்ஸ் வைஸ் நல்லாவே தெரியும். பிஎஸ் ஃபைவ்ல விளாடும் போது கொஞ்சம் கிராஃபிக்ஸ் பார்க்குறதுக்கு ஏதோ தௌசண்ட் எயிட்டி பியில் விளாடுற மாதிரியான ஃபீல் தான் இருக்கும். வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். பிஎஸ் ஃபோருக்கு ரொம்ப ஒர்த்தான கேமு. அடுத்து ஷேட் ஆஃப் the வார். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான கேமு. இது லார்ட் ஆஃப் the rings படம் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த படத்தோட சாயலில் தான் அந்த கேம் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இது அதே மாதிரி தான் ஷேட் ஆஃப் the வார். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷேட் ஆஃப் the வார் எக்ஸ்பானிசம் பேக்குன்னு சொல்லி கொடுத்து பாஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இது வாங்க வேண்டாம். வாங்குறப்ப இந்த மாதிரி கேம் மட்டும் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் தேவையே இல்லை. கேம் வாங்கினாலே உங்களுக்கு எல்லாம் வந்துடும். அடுத்து பாருங்களேன் இந்த பிளகு டேல்ஸு. இது வந்து ஒரு டயத்தில் ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. அப்போ நான் ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன். இப்போ எத்தனை பேர் வாங்கினீங்கன்னு தெரில. பட் இது பிளகு டேல்ஸு வந்து எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு இன்றைக்கி வந்து பிஎஸ் ஃபோர் அண்ட் பிஎஸ் ஃபைவ்ல ப்ளே பண்ணுற மாதிரியான கேமை உங்களுக்கு எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பட் இந்த கேம் ஒர்த்து தான், நல்லாயிருக்கும். ஏ தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. ஃப்ரீயாக கிடத்தப்பே வாங்கியிருக்கலாம். பட் இருந்தாலும் வாங்கிக்க ட்ரை பண்ண நல்ல கேமுங்க. அடுத்து பேட்மேனு. இது வந்து ஆர்காம் நைட், அதாவது Batman Return to Arkham, Arkham Asylum, இந்த ரெண்டு கேமும் சேர்ந்து உங்களுக்கு ஒரே பேக்காக கிடைக்கும். முந்நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தான கேமு. அடுத்து அசாசின்ஸ் க்ரீடு வால்கலா. இது வந்து பார்த்திங்கன்னா டீலக்ஸ் எடிஷன் போட்டிருக்காங்க. பக்கத்துலேயே பாருங்களேன், அசாசின்ஸ் க்ரீடு வால்கலா ரேக்னராக் எடிஷன் போட்டிருக்காங்க. ரேக்னராக் எடிஷன்னா இந்த டீலக்ஸ் எடிஷன்னாலும் உங்களுக்கு ஃபுல் கேமு கண்டிப்பாக அதில் இன்க்ளூட் ஆகி வந்துடும். அதாவது நீங்கள் டீலக்ஸ் எடிஷன் வாங்குறீங்கன்னா ஒரு சில கண்டென்ட்டும் ஒரு சில ஆர்மரும் ஒரு சில அந்த போ இந்த மாதிரியான விஷயங்கள் ஆட் ஆகும். அதே மாதிரி தான் அந்த ரேக்னராக் எடிஷன் பார்த்தீங்கன்னா அந்த ரேக்னராக் இந்த டவுன் ஆஃப் the ரேக்னராக்னு சொல்லிட்டு ஒரு டிஎல்சி மட்டும் இதில் ஆட் ஆகும். பட் ஃபுல் கேம் இதில் இருக்கும். ஃபுல் கேம் ப்ளஸ் டிஎல்சி, இது ஃபுல் கேம் ப்ளஸ் அந்த ஆடான்ஸ். ஓகேங்களா, அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா Assassin's Creed Dawn of the Ragnarok. இது வந்து வால்கலாவில் வந்து ஒரு டிஎல்சி. இந்த டிஎல்சி வந்து தனியாக வாங்காதீங்க, வேஸ்ட்டு தான். வாங்குறப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்குறப்ப கம்ப்ளீட் எடிஷனாக ட்ரை பண்ணுங்கள், அதுதான் பெட்டர் ஆப்ஷன். இதெல்லாம் நீங்கள் அந்த ராக்னராக் எடிஷன், டீலக்ஸ் எடிஷன் இது எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு இந்த கம்ப்ளீட் எடிஷனில் வந்துடும். சீசன் பாஸு சேர்ந்தே வந்துடும். சீசன் பாஸில் உங்களுக்கு ரெண்டுலேருந்து மூணு டிஎல்சி ஆட் ஆகும். அதனால் இது சேர்த்தே வாங்கிங்க, அதான் பெட்டர்.
அடுத்து டையிங் லைட்டு நல்லாயிருக்கும். அடுத்து அசாசின்ஸ் க்ரீடு த்ரீ ரீமஸ்டர்டு. யாராவது அசாசின்ஸ் க்ரீடில் அந்த ஒடிசேன்னு ஒரு கேம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கேம் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த கேமை நீங்கள் தனியாக வாங்கணும்னு அவசியம் வராது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அசாசின்ஸ் க்ரீடு ஒடிசேயில் சீசன் பாஸ் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு லீகசி ஆஃப் the first பிளேடும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட் ஆஃப் the அட்லாண்டிஸ்னு சொல்லிட்டு ஒரு டிஎல்சி ஆட் ஆகும் பார்த்தீங்களா. அந்த சீசன் பாஸோடையே சேர்த்து உங்களுக்கு இந்த மாதிரி அசாசின்ஸ் க்ரீடு த்ரீ ரீமஸ்டர்டும் அசாசின்ஸ் க்ரீடு த்ரீ லிபரேஷன் உங்களுக்கு வந்து சேர்ந்தே வந்துடும். ரெண்டு கேமே உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். ஓகேங்களா? அதனால் தனியாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. யாருக்கா இந்த ஆப்ஷன் தேவைப்பட்டால் ட்ரை பண்ணுங்கள். அதாவது அசாசின்ஸ் க்ரீடு ஒடிசேவோட சீசன் பாஸ். ஓகேங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு ஒவ்வொரு டைம் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இங்கே அமௌண்ட்டை கொடுத்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அடுத்து இன்ஃபேமஸ் செகண்ட் சென்னு ரொம்ப ஒர்த்தான கேமு, ட்ரை பண்ணலாம். கம்மியான ரேட்டில் தான் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்ஃபேமஸ் செகண்ட் சென்னு ஒரு கேம் இருக்குல்ல, அதே மாதிரி இன்ஃபேமஸ் லாஸ்ட் லைட்டுன்னு ஒரு கேம் இருக்குன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் லைட்டாக என்னன்னு தெரியல, பட் அந்த லாஸ்ட் லைட்டுன்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், அதுவும் ட்ரை பண்ணுங்கள். இதோட கண்டினியூட்டி தான் அதுவும். ஓகே, அடுத்து ஸ்கைரீமு ஃபால் அவுட்டு போட்டிருக்காங்க. ஃபால் அவுட்டு நல்லாயிருக்கும். ஆனால் ஸ்கைரீமை பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது. பட் ஃபர்ஸ்ட் பர்சன் மோடு மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன், அதில் தான் இது இருக்குன்னு பார்த்துருக்கேன். பட் விளாண்டதில்லை, கேம் பிளே மட்டும் பார்த்துருக்கேன். அடுத்து Assassin's Creed Rogue Remastered. A C ஃபேன்ஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த கேம் ரொம்ப பிடிக்கும், ட்ரை பண்ணுங்கள். நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு தாராளமாக வாங்கிக்கலாங்க, நல்ல கேம் தான். அடுத்து வந்து ரெசிடென்ட் ஈவில் ஃபோரு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்தது தான். இது நான் வாங்கும் போது சிக்ஸ் டபுள் நைனுக்கு வாங்கியிருந்தேன். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீமேக்கே வந்துருச்சுல. நீங்கள் ரீமேக் ட்ரை பண்ணுறது நல்ல ஆப்ஷனு. சப்போஸ் யாருக்காவது இந்த பழைய மெமரிஸை வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி Resident Evil four two thousand five edition வாங்கிக்கலாம் தாராளமாக. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறநூற்றி அறுபத்தொம்பது ரூபாயில் முடிஞ்சிடும். பட் நல்ல ஒரு கேம் ப்ளே எக்ஸ்பீரியன்ஸு, நல்ல ஒரு கேம் ப்ளே கிராஃபிக்ஸ் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ரீமேக் தான் வாங்கணும். அது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வரும். ரெண்டாயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே என்ன ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பாருங்களேன் அசாசின்ஸ் க்ரீடு ஒடிசே. இந்த ஒடிசேயில் பாருங்களேன் டீலக்ஸு, அடுத்து ஒடிசே கோல்டு போட்டிருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் வாங்குறத விட அல்டிமேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஓகேங்களா? அசாசின்ஸ் க்ரீடு ஒடிசேவோட அல்டிமேட்டுன்னு ஆப்ஷன் வரும், அது ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு சீசன் பாஸ் எல்லாமே சேர்ந்தே வந்துடும். ஏன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறுபா, தொண்ணூ தொள்ளாயிரரூபா, ரெண்டாயிரரூபா வரும். இதுவே ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். பட் அது வாங்கினீங்கன்னா ரொம்ப ஒர்த்து, காசு சேவ் ஆகும். அடுத்து வந்து ஃபார்ஸ்போக்கன். இந்த கேம் நான் பார்த்துருக்கேன். பட் இது வந்து ரேட் ரொம்ப அதிகமாக இருந்தனால விட்டுட்டேன். பாருங்களேன், கேம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. ஆனால் இது பக்கத்தில் பாருங்களேன், நமக்கு டீலக்ஸ் எடிஷன் பேக்குன்னு சொல்லிட்டு இது வந்து நமக்கு கேம் கிடையாது, கேமில் வரக்கூடிய ஒரு ஆட்-ஆன். இது வந்து எட்நூறுரூவா போட்டிருக்கான். அப்போ ரெண்டுமே சேர்த்தா ஒரு மூணாயிரரூவா வந்துடுது. மூணாயிரரூவாய்க்கு இந்த கேம் ஒர்த்தே கிடையாது. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கலாம். ரொம்பவே ரொம்பவே முக்கியமான ஸ்டோரி தாங்க. ரொம்ப எரிச்சலாக இருக்கும் விளாண்டிங்கன்னா, அதனால் வேண்டாம், வாங்காதீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏலியன் ஐசோலேஷன். இது வந்து நல்ல கேமுங்க, ட்ரை பண்ணுங்கள். எழுநூற்றி அறுபத்தி நாலு ரூபா. அந்த புரோட்டோகால்னு ஒரு கேம் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், நல்ல கேம்.
ஓகே, அடுத்து செயின்ட் ராஸ் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், செயின்ட் ரான்ஸை பாருங்களேன். இது வந்து காஸ்மெட்டிக் பேக் தாங்க, உங்களுக்கு ஃபுல் கேம் கிடையாது. உங்களுக்கு ஃபுல் கேம் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக அமௌண்ட் வந்து ட்ரிபிள் நைன் செலவு பண்ணணும். ட்ரிபிள் நைன் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ஃபுல் கேம் கிடைக்கும். இது வந்து காஸ்மெட்டிக் பேக்கு, தயவுசெய்து இது ஃபுல் கேம் நினச்சி வாங்கிடாதீங்க. இது ஓகேங்களா. அடுத்து தூம் வாங்கிக்கலாம். தூம் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒர்த்து. இந்த ஜேர்னின்றது பார்த்தீங்கன்னா இதை பற்றின நாலேஜ் இல்லைன்னா இந்த கேம் வாங்காதீங்க, இது கொஞ்சம் கடுப்படிக்கிற மாதிரி இருக்கும். கோஸ்ட்ரிகான் வந்து இதில் வந்து நமக்கு ஒயில்லேண்டு போட்டிருக்காங்க. ஒயில்லேண்டு நல்ல கேமு. பிரேக் பாயிண்ட் ஒயில்லேண்டு ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலது ஐலாண்டில் நடக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சிலது ஐலாண்டிலே இருந்தாலும் வேறு வேறு டயத்தில் நடக்கிற மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பாருங்களேன், ஸ்னைப்பர் எலைட் ஃபைவ் போட்டிருக்காங்க. ஸ்னைப்பர் எலைட் ஃபைவ்ல கம்ப்ளீட் எடிஷனே போட்டிருக்காங்க. கம்ப்ளீட்டாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எல்லா பேக்குமே சேர்ந்து வந்துடும். ரெ ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்பது ரூபாய்க்கு ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து தான். என்ன கேட்டால் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி கூட வாங்கலாம். இன்னுமே ஒரு ஆயிரம் ரூபாய்க்கிட்ட இறங்க வாய்ப்பு இருக்குது. நான் பிளாக் ஃப்ரைடே ஆஃபர் வரப்போ சொல்கிறேன், அப்போ வாங்கிக்கலாம். அடுத்து வாட்ச் டாக் லீஜியன் யாராவது புதுசாக விளாடணும்னு ட்ரை பண்ணுறீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்து வாங்கிக்கோங்க. தயவுசெய்து இதை போயிட்டு நீங்கள் அல்டிமேட் எடிஷன்லாம் வாங்க வேண்டாம். வாங்குறப்ப இந்த மாதிரி வந்து ஜஸ்ட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் எடிஷனே வாங்கிக்கோங்க, அந்த பெட்டர் ஆப்ஷன். ஓகே, இதெல்லாம் பாருங்களேன், நமக்கு வெறும் ஜஸ்ட்டு ட்ராகன் பால்சியை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி ட்ராகன் பால்சி வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த கேரக்டர்லாம் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அது வேஸ்ட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மார்டல் காம்பட்டு எக்ஸல் போட்டிருக்காங்க. எக்ஸல் நானூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு ஒர்த்து, ரொம்ப சூப்பரான கேமுங்க. அடுத்து நானூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு இது வந்து ஒர்த்தான கேம் தான், ட்ரை பண்ணலாம். அடுத்து நைட் மேட்ஸ் டூ, இது வந்து டீலக்ஸ் எடிஷனே கொடுத்துருக்காங்க. எட்நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு உண்மையான நல்ல கேமுங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். டூ டி கிராஃபிக்ஸில் தான் இருக்கும். அந்த த்ரீ கேமரா பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரியான கிராஃபிக்ஸ். இப்போ வர எல்லா கேம்லேயுமே நம்ம காட் ஆஃப் இந்த மாதிரி கேமில் ஒரு கேமரா தான் காட்டுறாங்க. ஒரு கேமரானா மேக்ஸிமம் நம்ம ஒரு கேரக்டரை ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா அந்த கேரக்டர் எதை ஃபோக்கஸ் பண்ணுதோ அதை மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா காமிக்க பார்க்குற மாதிரி இருக்கும். பட் இதில் அப்படி கிடையாது, சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விதமான கேரக்டரையும் பார்க்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது வந்து டூ டி கிராஃபிக்ஸ் தானே. ஓகே, அடுத்து அசாசின்ஸ் கிரீட் ஆர்ஜின்ஸ் போட்டிருக்காங்க. ஆர்ஜின்ஸ் தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. ஆனால் ஆர்ஜின்ஸில் டீலக்ஸ் எடிஷன் வாங்கலாமே வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் கோல்டு மட்டும் இதில் பர்ச்சேஸ் பண்ணவே முடியல. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். உங்களுக்கு யாராவது ஒரு ஒரு சப்போஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடிய ஆப்ஷன் வந்துச்சுன்னா கோல்டு எடிஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். கோல்டாக வாங்கிட்டிங்கன்னா எல்லாமே சேர்ந்து வந்துடும்ல, அந்த சீசன் பாஸ் எல்லாமே. அதனால் பார்த்தேன். பட் கோல்டு இது வரைக்கும் என்னால் பர்ச்சேஸ் பண்ணவே முடியல. ஜஸ்ட் ஸ்டாண்டர்டு மட்டும் தான் இதில் பர்ச்சேஸ் பண்ண முடியுது இந்த ஸ்டோரில். ஓகே, அடுத்து கால் ஆஃப் டியூட்டி, அடுத்து இந்த கேலிஸ்டோ ப்ரோட்டோக்கால் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி த்ரூம் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி. அப்புறம் அந்த ஏலியன் ஐசோலேஷன், இதெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி கேம் தான் மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லாயிருக்கும் அந்த காலிஸ்டோ ப்ரோட்டோக்கால், நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து பாருங்களேன், பிஎஸ் ஃபோர் ரைடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. யாருக்கா அந்த பைக் ரேஸ் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து இந்தியன் மோட்டார் சைக்கிள்ஸ்லாம் வரும், ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா கேம் தான். நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் ட்ரை பண்ணுறது தாராளமாக ஒர்த்து, ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல கேமு. அதான் ride ride three ride ride டூலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுங்கள். பைக் கேம் இது, ஓகேங்களா, பைக் ரேஸ் கேம்.
ஓகே, அடுத்து வந்து பாருங்களேன், the last judgement. இது வந்து டீலக்ஸ் எடிஷன் போட்டிருக்காங்க. டீலக்ஸ் எடிஷன் ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, ரொம்ப ஒர்த்து, ட்ரை பண்ணுங்கள், நல்ல கேம் தான் அது. அடுத்து ஹோம் பிரிண்ட்டை நான் ப்ளே பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறுரூவா நூற்றி பத்து ரூபா கொடுத்து வாங்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெவல்ஸ் மட்டும் தான் அதில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபுல் கேம் வேணும்னு நினச்சிங்கன்னா என்ன ஒரு இரநூறுவா தான் வரும். இது ட்ரை பண்ணி பாருங்கள், இது ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், ரொம்ப போர் அடிக்கலாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் வேண்டாங்க, அடுத்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் அவ்வளோதான் போல இருக்குது கேம், வேறு எதுவும் பெரிய கேம்ஸ் இல்லை. ஆனால் அதை போட்டிருக்கிறது மட்டும் பாருங்களேன், பிக் கேம் பிக் டீல்ஸ்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கேம்ஸ் இதில் எதுவுமே போடலை இவங்க. எனக்கு தெரிஞ்சு பிளாக் ஃப்ரைடே ஆஃபர் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் இந்த மாதிரியான ஆஃபர்ஸ்லாம் போடுறாங்க. ஏன்னா மேக்ஸிமம் பிளாக் ஃப்ரைடே ஆஃபர் வருதுனால தான் இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் வந்து சின்ன சின்ன கேம்ஸ் ஆஃபர் போடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிக் கேம் பிக் டீல்ஸில் save up to eighty percentage ஆஃபரில் என்னென்ன கேம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்கன்றதை உங்களுக்கு காமிச்சிட்டேன். உங்களுக்கு யாருக்காவது வந்து கேம்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா நான் சொல்கிறக்கூடிய ஒரு சஜஷன் கேம்ஸை மட்டும் ட்ரை பண்ணிக்கிங்க. நிறைய கேம்ஸ் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு தேவையில்லாத கேம்ஸை ட்ரை பண்ணாதீங்க. அமௌண்ட்டை வந்து நீங்கள் சேவ் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன்ஸ்னு காமிச்சிருக்கேன், அந்த மாதிரியான கேம்ஸை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த விதத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மணி லாஸ் ஆகாது. நிறைய பேர் சொல்கிற மாதிரி இந்த ப்ளே ஸ்டேஷன் ஸ்டோரில் போய்ட்டு ஹெவி அமௌண்ட்டு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குடா கேம்னு நினைக்காதீங்க. உண்மையிலே இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் வந்து கிடைக்கிறது ரேரு தான். ஏன்னா நீங்கள் ஒரு சில legendary games, legendary edition games எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த மார்டல் காம்பட்டில் அல்டிமேட்டும் அப்புறம் இன்ஜஸ்டிஸ் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஜெண்டரி எடிஷன் சேர்ந்தே உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி நூறுரூவா தான் வருது. பட் அதே நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாரி ஆயிரத்தி நூறுரூவா நான் அதிகமாக சொல்லிட்டேன், எயிட் ஹண்ட்ரட் சம்திங் தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதே நம்ம ஷாப்லேயே எங்கேயே போய் வாங்கினோன்னா கண்டிப்பாக ஒரு மூணாயிரரூவா வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் தாராளமாக இந்த ஆஃபரில் ட்ரை பண்ணுங்கள். என்ன டிஜிட்டலாக உங்களுக்கு கிடச்சிரும். ஃபுல் கேமை எப்போ வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் டெலிட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பிக் கேம் பிக் டீல்ஸில் சேவ் டு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் என்னென்ன கேம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்கன்றதை ஃபுல்லாக கிளியராக சொல்லிட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற அடுத்த ப்ளே ஸ்டேஷன் ஆஃபர் என்னென்ன போட்டிருக்காங்கன்றதோ அதுக்கு தகுந்த மாதிரியான வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். இனிமேல் வீடியோஸ் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம அடுத்த ப்ளே ஸ்டேஷன் டெக் வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.